வணக்கம். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி போல் வேலை பார்க்கணும். அதை விட்டுட்டு திமுகவோட IT wing மாதிரி நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பேசத்தான் செய்வோம். நாங்கள் பார்க்காத வழக்காப்பா, நீ எல்லாம் வந்து ஒரு அதிகாரத்தில் ஒரு புள்ளி, நாங்கள்லாம் வந்து அதிகாரத்தை எதிர்த்து சண்டை செய்கிறவன். ஒன்று தேசிய அரசியலையும் சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், மாநில அரசோடையும் சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட என்ன நீங்கள் ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் சாத்தியமே படாது. இதெல்லாம் ஏமாத்திரம். உன் வழக்கு, நீ சட்டை, நீ கொடுக்குற நோட்டீஸ், இதெல்லாம் வந்து நான் பெருசாகவே கன்சிடரே பண்ணலை. என் வீட்டில் ஒரு நாலஞ்சு குப்பை தொட்டி இருக்குது, நீங்கள் அனுப்புகிற அந்த வக்கீல் நோட்டீஸ் எல்லாத்தையும் கிழிச்சு குப்பை தொட்டியில் போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி seeman வந்து பேசியிருக்காரு. இது யாருக்காக பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமாருக்கு எதிராக தான் இந்த பேச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஏன் வருண்குமார் மேலே இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கலைஞரை பற்றிய அந்த பாடல்கள், அந்த பாடலை பாடி திரும்பவும் ஒரு சர்ச்சைக்கு உள்ளானார். அப்போ வந்து திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே சாட்டை துரைமுருகன் மேலே வந்து புகார் கொடுத்தாங்க. புகார் கொடுத்த பிறகு புகாரின் அடிப்படையில் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டணும். கண்டிப்பாக அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் திருவள்ளூர் மாவட்டத்தில் இதே போல் ஒரு வீடியோ போட்டு அது ஒரு பஞ்சாயத்தாயி அப்போயே அங்கே எஸ்பியாக இருந்த வருண்குமார் என்ன செஞ்சார், சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி சிறையில் அடைச்சார். அதே போல் சாட்டை துரைமுருகனா வருண்குமாருக்கு ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன நினச்சி சாட்டை துரைமுருகன் மேலே திமுக புகார் கொடுக்குற புகாருக்கு உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி திருச்சி சைபர் கிரைம் கொண்டு வந்து சைபர் கிரைமில் வச்சு விசாரிக்கும் போது சாட்டை துரைமுருகன்ட்ட இருந்த செல்போனை வாங்கிடுறாங்க. செல்போனை பிடுங்கின பிறகு அந்த செல்போனில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா சீமானும் சாட்டை துரைமுருகன் பேசின நிறைய ஆடியோக்கள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களையே பற்றி பேசினது காளியம்மாள். காளியம்மாள் வந்து ரொம்ப நல்லா பேசக்கூடியவங்க, நாம் தமிழர் கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஆள், மகளிருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு seeman, மகளிர்னா அப்படியே தங்கைகள் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து காளியம்மாள் வந்து ஒரு பிசுறு, அதே போல் நத்தம் சிவசங்கர்லாம் ஒரு பிசுறு, அவங்கெல்லாம் அந்த பிசுரெல்லாம் தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். இதுக்கப்புறம் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, அந்த அளவுக்கு அவங்களுடைய இது இருக்குது. என்ன பண்ண முடியும்? சீமானோட இந்த பேச்செல்லாம் வெளியே வந்த பிறகு சீமானுக்கு பயங்கர டென்ஷன். சாட்டை முருகனை திட்டுறதா, இது வெளியிட்ட எஸ்பி வருண்குமாரை திட்டுறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு வந்துச்சு. அப்போ வந்து எஸ்பி வருண்குமாரை பற்றி பயங்கரமாக வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசினார். அப்போ சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, தேவர், கோனார், நாடார், தேவேந்திரர்கள் இவங்களையெல்லாம் எஸ்பிக்கு பிடிக்கவே பிடிக்காது, வருண்குமாருக்கு பிடிக்காது. திருவள்ளூரில் இருக்கும்போது அதே தான் பண்ணார். இப்போ திருச்சிக்கு வந்த பிறகு அதான் பண்ணுறாரு. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்படி வந்து செ பத்திரிகையில் ஒரு செய்தி போடுறாங்க அப்படின்னா அவங்கள மிரட்டி தூக்கி உள்ளே வச்சு அவங்கள வந்து பஞ்சாயத்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். இவர் பேசினார் அப்படின்னா இதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர் என்ன பண்ணார்னா, எஸ்பி வருண்குமாருக்கு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு டார்ச்சரை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க கொடுக்குறாங்க. எஸ்பியும் வந்து வழக்கறிஞர் நோட்டீஸ்லாம் அனுப்பிடுறாரு, சீமானுக்கு அனுப்புறாரு, சாட்டை துரைமுருகனுக்கு அனுப்புறாரு. யாருமே பெருசாக அதை கன்சிடரே பண்ணலை. என்னப்பா ஒரு அரசு அதிகாரியாக இவ்வளோ தூரம் ஒரு கட்சியை சார்ந்தவங்க திட்டுறாங்க அப்படின்னா அரசு என்ன பண்ணுது, அதிகாரிக்கு இவ்வளோ மென்டல் டார்ச்சர் கொடுக்குறாங்க. எவ்வளோ குற்றவாளிகளை நேரில் பார்த்து அவங்களெல்லாம் இப்போல்லாம் சமீபத்தில் நிறைய பேர்த்த என்கவுண்டர்லாம் பண்ணியிருக்காரு வருண்குமார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு எஸ்பிக்கு வந்து ஒரு டார்ச்சரை கொடுக்குறாங்க. சமூக வலைத்தளங்களில் வந்து அவங்கள மட்டும் இல்லை, வருண்குமார் எஸ்பியை மட்டும் இல்லை, அவங்க மனைவி புதுக்கோட்டை எஸ்பியாக இருக்காங்க, அவங்களுக்குமே மென்டல் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக வலைதளத்தில் ரொம்ப ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் வந்து பேச ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எஸ்பிக்கு எப்படி இருக்கும், எப்படா நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து கட்டுப்பாடோட எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளே வந்து ஒரு கும்பல் வந்து கார்னர் பண்ணுது அப்படின்னா எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஏற்கனவே அவங்களை கல்யாணமாகி குழந்தைகள் இருக்குது, சொந்தக்காரங்க இருக்காங்க, எல்லாருக்கும் வந்து மன உளைச்சலை இந்த விஷயங்கள் ஏற்படுத்துது. அதனால இன்றைக்கி என்ன பண்ணார் sp varunkumar, சமூக வலைதளங்களில் ஒரு பதிவை போட்டார். அதில் வந்து நான் கொஞ்ச நாளைக்கு தற்காலிகமாக வந்து இந்த சமூக வலைதளங்கள்லேருந்து நான் விலகியிருக்கேன், ஆனால் பயத்தில் இல்லை, வருவேன், திரும்பவும் வருவேன், கொஞ்சம் வேலை இருக்குது எனக்கு, இந்த இதில் வந்து நான் கவனம் செலுத்த முடியாது, எனக்குன்னு வேலை இருக்குது. யார் யார் ஃபேக் ஐடியில் இருந்துக்கிட்டு எங்களை வந்து ஆபாசமாகவும் அவதூறாகவும் பரப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க, இது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஒருவேளை அவங்க உணர்ந்துட்டு அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவித்து ஒரு மன்னிப்பு தெரிவிச்சிருந்தா கூட எனக்கு மன ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து செயல்படுறதை பார்த்தா வேணும்னே இந்த தாக்குதல் நடக்குது அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்களை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டார். சவால் விட்டுட்டு அவர் என்ன செஞ்சார், ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் மான நஷ்டஈடு வழக்கு விட்டு ரெண்டு கோடி ரூபா பணம் கேட்டிருக்காரு. இதுதான் வந்து இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி திருச்சிக்கு வந்திருந்தார். வந்திருந்த seeman வந்து அவர் வந்து என்ன செஞ்சார், அவர் ஸ்டைலில் பேச ஆரம்பிச்சிட்டார். எனக்கு வந்து இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு இருக்குது. வருண்குமார் எஸ்பி வந்து தொடர்ந்து வழக்கை போட்டுக்கிட்டே இருந்தாருன்னா அது இரநூறு தொட்டுரும், இரநூறு ட seeman வந்து டபுள் செஞ்சுரி அடித்தாம்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை வந்து வருண்குமார் தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. எதை வேணாலும் போட்டு போங்க, என்ன வழக்கு வேணாலும் போட்டுட்டு போங்க, எனக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, நான் எதை வேணாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நான் மாநில அரசையும் மத்திய அரசையும் எதிர்க்கக்கூடியவன், அதிகாரத்தில் இருக்கிற ஒரு புள்ளி நீ, ஒன்று எதுக்க என்னால் முடியாதா அப்படிங்கிற மாதிரி வருண்குமார் எஸ்பிக்கு ஒரு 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 கேள்வியை கேட்டு வச்சிருக்காரு. இதுதான் அரசியல்வாதிகள் என்ன பண்ணாலும் ஒரு அதிகாரியை வந்து மிரட்டக்கூடிய அளவுக்கு போக முடியுமா அப்படிங்கிறது தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, seeman வந்து ஒரு அதிகாரியை இப்படி பகிரங்கமாக பொது வெளியில் செய்தியாளர்கள் மத்தியில் வந்து உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குற இந்த விஷயத்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.